மனச்சோர்வின் காரணம். பொதுவாக மனிதன் எப்போதும் சாதாரண உளநிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு பிடிக்காதது ஏதேனும் மிகச்சிறிய விஷயமாக இருந்தாலும் உடனே அவன் மனம் சோர்ந்து விடுகிறான். நீ பலவீனமாக இருந்தால் அச்சமயம் மனச்சோர்வடைவாய். பலமுள்ளவனாக இருந்தாலோ சீறி எழுவாய். நிறைவேறாத ஆசை எதுவாயினும், உன் எழுச்சிக்கு தடை போடும் எதுவும், உனக்கு பிடிக்காத வெளியுலக தொடர்பு எதுவாயினும் அது உன்னுள் மனச்சோர்வையோ அல்லது எதிர்ப்பையோ தோற்றுவிக்கிறது. சாதாரண புற உலக வாழ்க்கையின் இயல்பு இதுதான். கவனமாக இரு குழந்தாய், மனச்சோர்வுக்கு கதவு திறந்து விடாதே. அதைரியம், எதிர்ப்பு ஆகியவைகளை உள்ளே நுழைய விடாதே. அது உன்னை வெகு தொலைவிற்கு, உணர்வினின்று வெகு தொலைவிற்கு தள்ளிவிடும். மகிழ்ச்சியே நெருங்க முடியாத மடுவுக்குள் உன்னை தள்ளிவிடும். அதிருப்தி, எதிர்ப்பு, மனச்சோர்வு ஆகியவைகளை நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய். புன்னகையை துரத்திவிட்டாய். அத்துடன் என் மீது இருந்த நம்பிக்கையையும் வழி அனுப்பிவிட்டாய். இனி இந்நிலையில் தெய்வ சக்தியை எவ்வளவு தான் உன்மேல் செலுத்தினாலும் அது வீணாகத்தான் போகும். நீ அதை ஏற்க மறுப்பாய்.